மக்களை ஏமாற்றி வாக்குகளை ஜேப்படி பண்றது திமுகவுக்கு கை வந்த கலை. ஏன்னா அறுபத்தேழுல இவங்க முதல்ல எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? சி என் அண்ணாதுரை சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா ரூபாய்க்கு மூணு படி அரிசி போடும். எங்க ஊருக்கு பெரியவர் பக்தவச்சலம் வந்திருந்தார் அறுபத்தி ஏழு தேர்தல் பிரச்சாரம். அவரு காரைக்குடி காந்தி திடல்ல தான் கூட்டம். அவர் சொல்றாரு, முத அடி உழவுக்கு இவ்வளவு ரூபாய் செலவு, அதுக்கப்புறம் அடி உரம் போட, அப்புறம் உழ நாத்தங்காலுக்கு, அப்புறம் நாத்து நடுறவங்களுக்கு, அப்புறம் மேல் உரத்துக்கு, அப்புறம் களை புடுங்க, அதுக்கப்புறம் கடைசியில் அறுவடை. இவ்வளவு செலவாகும். ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு மூட்டை விளையும். அதிகபட்சம் நாற்பது மூட்டை, அதுக்கு மேல விளையாது. நான் வந்து ஃபார்மர் ஃபார்மரும் இல்லை, பிரசன்ட் ஃபார்மர், பிராக்டிசிங் ஃபார்மர். இன்னைக்கும் கறவைக்காரர் வரலைன்னா பத்து மாடு நானே கறப்பேன். எங்க ஊர்ல பெரிய கோனார் யாரு? H. ராஜா தான். ரூபாய்க்கு மூணு படி போடுவேன்னாரு. என்ன நினைச்சாரு? சும்மா அடிச்சு விடு. எப்படி அந்த அம்மா சென்னை மேயர், அவங்க பேர் என்ன பாவம், பிரியா. இந்த பக்கத்துல உட்கார்ந்து நம்ம அல்லோலியா பாபு, அந்த அம்மா பேட்டி கொடுக்குது. நான் நடக்காது பேசவே மாட்டேன், நடந்ததை சொல்றது நீங்க கொஞ்சம் அப்படியே நினைவுல வச்சுக்கிற மாதிரியா ரசிக்கிற மாதிரியா சொல்றது, அவ்வளவுதான் என் வேலை. அப்ப இந்த அல்லோலியா பாபு சொல்றாரு, அச்சு விடு அச்சு விடு சொன்னாரா இல்லையா? டிவியில எல்லாரும் பார்த்தோம். அச்சு விடு, அது அண்ணாதுரைகிட்ட கத்துண்டது தேர்தல்ல, அச்சு விடு மூணு படி. இத பக்தவச்சலம் எதிர்த்த உடனே மறுநாள் திமுக காரன் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட், பத்து லட்சத்துக்கு அண்ணா பதில் சொல்லுவாருன்ட்டான். சரி, அண்ணாதுரை பதில் என்ன சொல்றாருன்னு கேட்போமே. ஏன்னா பக்தவச்சலம் பேசினதை கேட்டோம், இப்போ அண்ணாதுரை என்ன சொல்றாருன்னு கேட்போம். அண்ணாதுரை சொன்னாரு, சிரிக்கப்படாத இடையில, எனக்கு திருமணம் செய்து வையுங்கள், ஓராண்டிலே அழகிய ஆண்மகவை பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னால் எனக்கு திருமணமே செய்து வைக்காமல் பெரியவர் பக்தவச்சலம் என்னால் குழந்தை பெற்க முடியாதுன்னு சொல்லலாமான்னு அண்ணாதுரை கேட்டார். ஆமா, அண்ணாதுரை குழந்தை உண்டா?
இந்த மாதிரி அண்ணாதுரை பேசுனது எழுத்தா போல உட்கார்ந்து கைதட்டின முட்டாள்கள் அவன் தான் திராவிடியன் ஸ்டாக். திராவிடியன் ஸ்டாக்னா என்ன? முட்டாள்கள் கூட்டம். இது H. ராஜா சொல்லல, அதே காந்தி திடல்ல ரெண்டு வருஷம் கழிச்சு அறுபத்தி ஒன்பதுல வந்து ஈவேரா சொல்றாரு, எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். உடனே எழுத்தாப்பு இருக்கிற எல்லா முட்டா பயலும் கை தட்டுறான். அவர் சமயத்துல கூடவே நாய்க்குட்டியும் கொண்டு வருவார். எனக்கு நாயும் ஒண்ணு நீயும் ஒண்ணுங்கிறாரு, எல்லா நாயும் கை தட்டுறது. அவை திராவிடியன் ஸ்டாக்னா இப்ப என்னன்னு தெரியுதா? ஆனா என்ன ஆச்சு, சும்மா அடிச்சு விட்டார் அண்ணாதுரை, ஆனா ஆட்சிக்கு வந்துட்டார். உடனே பாருங்க, இவங்க தமிழை வச்சு விளையாடுற விளையாட்டு, மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயம். போச்சா? ஒரு வரியில சொன்ன வாக்குறுதி என்ன ஆயிருச்சு? மூணுல ஒன்னா குறைஞ்சிருச்சு. மூன்று படி லட்சியம், ஒரு படி நிச்சயம். சரி, அந்த ஒரு படியாவது இந்த திமுக திருட்டு பசங்க போட்டாங்களா சொல்லுங்க? அன்னிலிருந்து மக்களை ஏமாற்றுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாடிக்கை. அதைத்தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த ஆட்சி பற்றி நேற்றுக்கு விக்கிரவாண்டியிலேருந்து வரேன். நேற்று பொதுக்கூட்டம் எங்க? விக்கிரவாண்டி தொகுதியில. விக்கிரவாண்டின உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? விஷச்சாராய சாவு. அறுபத்தெட்டு பேரை கொலை பண்ணின ஆட்சி இந்த ஆட்சிங்கிறேன் நான். Government of murderers. ஆமா, பார்லிமெண்ட்ல கண்டனூர் சிதம்பரம் என்ன சொல்றாரு? We demand, we demand, we demand, we demand, we demand அஞ்சு வாட்டி டிமாண்ட் பண்ணாரா? சிதம்பரம் பேசினது கேட்டோமா? அதுல வி டிமாண்ட்ல என்ன ஒரு டிமாண்ட் சொல்றாரு? நீட்டு தேர்வை ரத்து பண்ணணும். ஆமா, நீட்டு தேர்வை கொண்டு வந்தது யாரு? ரெண்டாயிரத்தி பத்துல அந்த பில்ல முன்மொழிஞ்சதை யார் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாமக்கல் எம்பி யார் அவரு? காந்தி. அதுதான் எனக்கு கொஞ்சம் குழப்பம், காந்தி செல்வனா காந்தி ராஜனான்னு. ஏன்னா இப்ப எங்க அக்கா குண்டாசுல போட்டிருந்த ஒரு காந்தி மந்திரியா இருக்கானே, ஐயோ எம் ஆர் காந்தி நம்ம எம்எல்ஏ.
இந்த ஒரு ஆள் மந்திரியா இருக்கான் தெரியுமா? அந்த ஆள் பேரு காந்தி, அதனால குழப்பம். சரி, நமக்கு நாமக்கல்ல சேர்ந்த மத்திய அமைச்சரா இருந்த திமுக காரர் காந்திராஜன், அவர் தான் நீட்டு மசோதாவே கொண்டு வந்தது. கத்தி எடுத்து கொடுக்கல திமுக காரன், கொலையே பண்ணது திமுக தான். கோ அக்யூஸ்ட் இல்ல, நீட்டை பொறுத்த வரைக்கும் மெயின் அக்யூஸ்டே டிஎம்கே தான், அவங்க கொண்டது தான். சரி, அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்டுல நீட் வேணும்னு வாதாடியது யாரு? சாட்சா சிதம்பரத்தின் துணைவி திருமதி நளினி சிதம்பரம். நான் கேட்கிறேன், பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கார அம்மா காலடியில உட்கார்ந்து உபதேசம் வாங்கிக்கணும் வந்தாவது சிதம்பரம் பேசியிருக்கணுமா இல்லையா? அந்தம்மா வாதாடிச்சு. நான் கேட்கிறேன், சிதம்பரம் வக்கீல் தானே? சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புனாலதான் நீட்டு வந்தது, பிஜேபியால இல்ல. மாண்புமிகு பிரதமர் மோடிக்கும் நீட்டுக்கும் சம்பந்தம் உண்டா? கிடையாது. கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு, அங்கேயும் நீட் வேணும்னு வாதாடியது திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள். அது வந்த பிறகு அத மாத்தணும்னா என்ன வழி? நம்ம பாராளுமன்ற ஜனநாயகத்தை நேர்மையா மக்கள்கிட்ட கொண்டு போக விரும்புறதுனால கேட்கிறேன், ரிவ்யூ பெட்டிஷன் போடியா? இங்க வழக்கறிஞர் யார் யாரு வக்கீல் இருக்கீங்களா? இங்க மேடையில இருக்கீங்க. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு உங்களுக்கு பிடிக்கல, தப்புன்னு நினைக்கிறீங்க, நத்திங் ராங். ஏன்னா நான் லா காலேஜ் படிக்கையில எங்க ப்ரொஃபசர் சுந்தர்ராஜன் இருந்தார், பிரின்சிபல் ஆஃப் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி. அவர் சொல்லுவாரு, சுப்ரீம் கோர்ட்டு தான் லாஸ்ட் ரிசார்ட்னு ஏன் சொல்றோம்? சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு இறுதின்னு நாம சொல்ற காரணம் நியாயம் கிடைத்து விட்டது என்கின்ற காரணத்தால் அல்ல. The dispute has to be stopped somewhere. எங்கேயோ இந்த சச்சரவுக்கு முடிவு வேணும், அதனால சுப்ரீம் கோர்ட்னு சொல்லிட்டோம். That doesn't mean that justice will be rendered. எங்க லா காலேஜ் ப்ரொஃபசர் எனக்கு சொல்லி கொடுத்தது. அப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நீட்டு செயல்பாட்டில் இருக்குன்னா, முதுகெலும்பு இருந்தா, நேர்மை இருந்தா, அறிவு இருந்தா செய்ய வேண்டிய வேலை என்ன? You prefer a review petition. சட்டமன்றத்தில் தீர்மானமா? அது துண்டு சீட்டு. நீங்க துண்டு சீட்டுனோடனே உங்களுக்கு வேற ஞாபகம் வரக்கூடாது.
ஏன்னா இந்த நீட் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, அதனால சட்டமன்ற தீர்மானம் is of no use, அதனால சொல்றேன். ஆனா அதை விட்டுட்டு நீட் என்ன காரணம் சொல்றாங்க, அதுக்காக தான் இத்தனையும் சொல்றேன் நான். அனிதாங்கிற குழந்தை தற்கொலை பண்ணிச்சு. எந்த ஒரு உயிரும் போறது நியாயம்னு சொல்ல மாட்டேன். ஆமா, ஒரு அனிதா இறந்த காரணத்தால், தற்கொலை செய்து கொண்ட காரணத்தால் நீட் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அறுபத்தெட்டு உயிர்கள் கள்ளச்சாராயத்திலே விஷச்சாராயத்திலே செத்து போயிருக்கே ஸ்டாலின், என்ன பண்ணிருக்கணும்? என்ன பண்ணிருக்கணும்? டாஸ்மாக மூடி இருக்கணும். நீங்க தமிழ்நாட்டில் சாராயம் ரெண்டு கடையில விற்கிறான், ஒன்னு டாஸ்மாக்ல, இன்னொன்னு சந்து கடையிலே. இந்த விஷச்சாராயத்துக்கு அது போய் கள்ளச்சாராயங்கண்ணா அது என்ன பண்ணும்? சாராயம் என்ன தப்பு பண்ணுச்சு? அதுவா கள்ளம்? காய்ச்சறவன் கள்ளம். நீங்க பாத்தீங்கன்னா விழுப்புரம் அந்த ஏரியாக்கள்ல பூரா சந்துக்கடைன்னு ஒரு கடை உண்டு. அது டாஸ்மாக்கு வெளியில சாராயம் விற்கிற கடை. எனக்கு எப்பவுமே தமிழ்நாடு மந்திரிகளே ரொம்ப பிடிச்ச நண்பர் துரைமுருகன் தான். நல்ல மனுஷன், மனசுல உள்ளதை பட்டுன்னு பேசுறார். என்ன மாதிரி என்ன சொல்றாரு துரைமுருகன்? டாஸ்மாக் சரக்கு ஏற்கனவே போலிடா, அதுல போதவல்ல, அதனால சந்து கடைக்கு போறாங்க. நானா சொன்னேன்? சட்டமன்றத்துல துரைமுருகன் சொல்றாரு டாஸ்மாக் சரக்குல போதை வல்லை, அதனால சந்து கடைக்கு போறாங்க. ஆகவே இந்த அரசாங்கம் விஷச்சாராய அரசு. நீங்க பாருங்க எவ்வளவு நடிப்பு நம்மளை ஏமாத்துறதுக்கு. மூணு நாள்ல காவல்துறை எத்தனை லிட்டர் கள்ளச்சாராயம் பிடிச்சாங்க? நாலாயிரத்தி எழுநூறு லிட்டர். நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே ஃபிகர். ராஜா சொன்னா அதுதான் சரி. எண்ணூத்தி எண்பது பேர் கைது பண்ணிருக்கு. ஆ சபாஷ். நான் கேட்கிறேன், இந்த மூணு நாள்ல இவன் நாலாயிரத்தி எழுநூறு லிட்டர் காய்ச்சினானா? இந்த மூணு நாள்ல எண்ணூத்தி எண்பது பேர் அதுல ஈடுபட்டானா? இல்ல, தினந்தோறும் நடந்து கொண்டு ஊரல் போடுறவன் ஊரல் போடுறான், காய்ச்சறவன் காய்ச்சறான், விற்கிறவன் விற்கிறான், குடிக்கிறவன் குடிக்கிறான். ஆனா செத்தது இப்பதான். கொஞ்சம் கொஞ்சமா குடல் அரிச்சு போயிட்டு இருக்கோம். அன்னைக்கு கொஞ்சம் பேட்டரிய கூட போட்டுட்டான், செத்து போயிட்டான். இப்ப நம்ம சோசியல் மீடியால போடுறத பார்த்தா புருஷன் வர்றானா, சீக்கிரமா வாயா. வந்த உடனே பொண்டாட்டி அவனுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர்ல கொடுக்கறா. என்னடிங்க நான் சூசு, அவன் குடிச்சிடுறான். அப்பா எனக்கு பத்து லட்சம் வந்துருங்கிறா பொண்டாட்டி கறி. பாத்தீங்களா ஸ்டாலின் அரசு எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கு இந்த சோசியல் மீடியாவில. புருஷனுக்கு சாராயம் கொடுத்து அவன் போயிட்டான்னா பத்து லட்சம் வரும்னு பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிறதா சோசியல் மீடியால போடுறான். இப்ப பாருங்க, இன்னைக்கு காவேரியில தண்ணி வந்துங்கன்னு இருக்கா, மேட்டூர் நூறு அடியை தாண்டிருச்சு. எங்கடா தேக்கி வைப்ப அப்படின்னு ஒருத்தன் கேட்கறான். இன்னொருத்தன் சொல்றான், நாங்க தான் கடலே வச்சிருக்கோமே, வர்றதெல்லாம் அப்படியே பிலிகுண்டுல இருந்து நேர கடலுக்கு அனுப்பிச்சுடுவோம். அட பாவிகளா, நான் கேட்கிறேன், இந்த மூணு வருஷத்துல எத்தனை தடுப்பணை கட்டினீங்க? குஜராத்ல மோடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறத லட்சக்கணக்கில் தடுப்பணை கட்டினார். அது அந்த ஊர் மக்களை நேசிக்கின்ற முதல்வர்.